நேரம் 7:31. வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியோடு இணைந்திருக்கிறோம். அடுத்த வெளிச்சத்தை கொடுக்க தேவ செய்தியோடு இணைந்திருக்கிறார்கள் சகோதரி. இணைப்பிருக்கும் சகோதரி அழைப்புகள் கொண்டு வந்து வெளிச்சத்தை காண்போம். Praise Lord sister.
Praise Lord sister.
Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்கம் வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய கிருபையினால நீங்க எங்களை தப்பி தாங்கி ஆண்டவரே தப்புவித்து ஏந்தி உம்முடைய கரங்கள்னால எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகிற ஒவ்வொரு பாதைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில உம்முடைய வார்த்தையின் மூலமா எங்களோடு பேசுங்க, எங்களோடு இடைப்படுங்க ஆண்டவரே. சோர்ந்திருக்கிற உள்ளங்கள் ஒவ்வொன்றும் தட்டி எழுப்பப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கிருபை நடத்தட்டும் சுவாமி. பரிசுத்த ஆவியானவரே, முழுக்க முழுக்க ஆண்டவரே அடுத்த 30 நிமிடங்களை உம்முடைய பரிசுத்த கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க எங்களை நடத்துங்க. உம்முடைய வார்த்தையினால் ஆண்டவரே எங்களை தேற்றுங்க ஆண்டவரே. காயம் கட்டுகிறவர் நீங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை எங்களை கட்டட்டும், மறுபடியுமாய் உம்முடைய பாதத்தண்டைக்கு இழுத்து எடுக்கட்டும் சுவாமி. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம் என்ற தலைப்புல ஒரு சில காரியங்களை நாங்கள் தியானிக்க போகிறோம். தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம் என்று சொல்லும் போதே அந்த காரியத்தை குறித்து அநேக நாங்கள் வந்து ஒரு வார்த்தையாய் இதை விசுவாசிக்கிறோம், வார்த்தையாய் கேட்கிறோம், உள்ளத்துல பதிய வைக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த புத்திர சுவிகாரத்தின் பலத்தை அல்லது அந்த புத்திர சுவிகாரத்தின் அங்கீகாரத்தை அனுபவித்து வாழுகிறோமா என்று சொல்லி கேட்கிற போது அநேக நேரத்துல அது ஒரு கேள்விக்குறியாய் தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல நாங்க வந்து எங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையின் நிமித்தம், நாங்கள் போய்கொண்டிருக்கிற பாதைகளின் நிமித்தம் நாங்கள் என்னன்னு சொன்னாலும் இந்த மாம்சத்துல, இந்த மாம்சமான உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்துல நாங்கள் என்ன செய்து விடுகிறோம் என்று சொன்னா, நாங்க பிராக்டிக்கலா லாஜிக்கலா யோசிக்கிறோம் என்கின்ற பேர்ல ஆண்டவருடைய புத்திரர் என்கின்ற அங்கீகாரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம், அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்றதையும் மறந்து போனவர்களாய் அநேக நேரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுகிற நாங்கள் அதை புரிந்து கொள்ளும் போது எங்களுடைய வாழ்க்கை மிக இலகுவாய் இருக்கும். அநேக இடத்துல ஆண்டவரோடு இணைந்து வாழுகிற அந்த வாழ்க்கையின் ஒரு பெரிய சிலாக்கியத்தை, ஒரு சந்தோஷத்தை, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு நிம்மதியான பரிபூர்ணமான வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியும். ஆகவேதான் இதை புரிந்து கொள்வது மிக மிக அவசியமாயிருக்கிறது. வாசிப்போம். ரோமர் 10வது அதிகாரம் 2வது வசனம். ரோமர் 10 2வது வசனம்.
தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்லுகிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பவுல் சொல்லுவதை நாங்கள் வாசிக்க முடிகிறது. இதை ஆரம்பிக்கும் போதே அதிகாரத்தை பவுல் அங்கே சொல்லுகிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாஞ்சியா இருக்கிறது, என்னுடைய இருதயத்துல என்னுடைய ஆசை அதுதான் என்று சொல்லிவிட்டு அங்கே அவர்களை குறித்து அவர் ஒரு பெரிய சாட்சியை சொல்லுவதை நாங்கள் பார்க்க முடிகிறது. அங்கே சொல்லுகிறார், அவர்களுக்கு தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று. இன்றைக்கு அநேகர் இப்படிப்பட்ட சாட்சியை பரிபூர்ணமாய் பெற்றவர்களாய் இருக்கிறோம். தேவனை குறித்து நாங்கள் மிகுந்த வைராக்கியமாய் நான் வாழுகிறேன், தேவனை பற்றிய வைராக்கியம் என்னிடத்துல அதிகம் உண்டென்று சொல்லி எங்களை குறித்து நாங்கள் மார்தட்டி கொண்டு வாழுகிறவர்கள் அநேகர். ஆனால் நாங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாங்கள் மார்தட்டி கொள்ளுகிற அந்த தேவ வைராக்கியம் அறிவுக்கேற்ற வைராக்கியமாய் இல்லாமல் அங்கே சுய நீதிக்கேற்ற வைராக்கியமாய் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று தெரிந்து கொள்ளப்பட்ட அவர்கள் என்னன்னு சொன்னா பரிபூர்ணமான ஒரு வைராக்கியத்தை வைத்திருக்கிறார்கள். தேவன் தான் உண்மையான தெய்வம், அவரை தவிர ஒரு தெய்வம் இல்லை என்கின்ற இந்த பரிபூர்ணமான சத்தியத்தை நம்புகிறவர்களாய் இருக்கிறார்கள். அதை குறித்து மிகுந்த வைராக்கியமாய் இருக்கிறாங்க. ஆனாலும் அவருடைய அந்த வைராக்கியம் ஒரு வீணான வைராக்கியமாய் இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இதை குறித்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், உங்களை நிதானித்து அறிய வேண்டும். நாங்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறோம் என்ற பேர்ல நாங்கள் வந்து ஆண்டவரிடத்துல வைராக்கியமாயிருக்கிறேன், இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும், என்னுடைய நடத்தை இப்படித்தான் இருக்க வேண்டும், நான் இந்த அதெல்லாம் சரிதான், உங்களுடைய நடத்தை அப்படித்தான் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், ஆண்டவரை பிரியப்படுத்துகிறதா இருக்க வேண்டும், இதெல்லாம் சரியானால் அதுல கவனம் செலுத்தி விட்டு இந்த நடத்தை, என்னுடைய நடத்தை என்னை பரலோகம் கொண்டு செல்ல முடியும், என்னுடைய நடத்தை என்னை நீதிமானாக்க கூடும் என்று சொல்லி நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம் என்று சொன்னால் கடைசியில வந்து நிற்கிறோம் என்று சொல்லி விழுந்து போகிறவர்களாய் நாங்கள் மாற முடியும். நாங்கள் விடுபட்டு போனவர்களாய் இருக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, எங்களுக்குள்ளே ஆண்டவர் நாங்கள் ரட்சிக்கப்படும் போது அவர் ஊற்றிய அந்த பரிமள தைலத்தின் அந்த ரட்சிப்பின் எண்ணெய் எங்களுடைய விளக்கின் தண்டில் அங்கே குறையாமல் நாங்கள் கடைசி வரைக்கும் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ரட்சிக்கப்படும் போது எப்படிப்பட்ட அறிக்கையை செய்து ரட்சிக்கப்பட்டோமோ, ஆண்டவரே நான் பாவி, என்னிடத்துல நான் நீதிமானாவதற்கு ஒன்றுமில்லை, உம்முடைய கிருபைதான், உம்முடைய பரிசுத்த ரத்தம் தான் என்னை நீதிமானாக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல அப்படியே விழுந்தவர்களாய் அவருடைய கிருபையை அங்கீகரித்தவர்களாய் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அப்படி ஏற்றுக்கொண்ட எங்களுடைய தாழ்மை, எங்களுடைய சுயநீதிக்கு நாங்கள் மறித்து தேவனாலதான் எல்லாம் ஆகும் என்று சொல்லி அதை அங்கீகரித்து வாழ்ந்த நாங்க இந்த கடைசியில நாட்கள் செல்ல செல்ல பல வருடங்களாக கிறிஸ்தவர்களாய் இருக்கிறதுனால, பல வருடங்களாக தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி எங்களை அறிமுகப்படுத்தி கொண்டிருப்பதனால அநேக நேரத்துல அங்கே பின்மாற்றம் அடைந்தவர்களாய், எப்படி பின்மாற்றம் அடைகிறோம் என்று சொன்னால், நான் தேவ வைராக்கியத்தில் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய சுய நீதிக்கு பின்பதாக நாங்கள் சென்று விட முடியும். ஆகவே இந்த காரியத்தை குறித்து இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மிகுந்த ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் விழப்படுவதற்கு, தாங்கள் விழுந்து போவதற்கு காரணம் இதுதான். அநேகமாய் அவர்கள் வந்து எப்படி ஒரு மதத்துல அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக ஒரு மதத்துல இருக்கும்போது இப்படியான காரியங்கள் அப்படியான காரியங்கள் எல்லாம் கைப்பற்றி நான் என்னுடைய மதத்துல நான் வைராக்கியமாயிருக்கிறேன், இந்த விரதத்தை பிடிக்கிறேன், அந்த காரியத்தை செய்கிறேன், கடவுளுக்காக நான் இதை எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் என்று சொல்லி பல காரியங்களை நாங்கள் செய்து எங்களுடைய நீதியை அந்த சுருவங்களுக்கு முன்பதாக நிலைநிறுத்த முற்பட்டோம். அப்படி இருந்த நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய புத்திரராய் மாறின பின்பும் நாங்கள் விட்டு வந்த பாதையில் எப்படிப்பட்ட காரியத்தை நாங்கள் பின்பற்றினோமோ அதே குணத்துக்கு மறுபடியுமாய் அநேக நேரத்துல திரும்பி போய் விடுகிறோம். எப்படி என்று சொன்னால், கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் எங்களுக்கு என்று சொல்லி ஒரு சில காரியங்களை, கட்டளைகளை, நியாய பிரமாணங்களை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த நியாய பிரமாணங்களின் படியெல்லாம் நான் செய்கிறேன், இதையெல்லாம் நான் பின்பற்றுகிறேன், ஆகவே நான் நல்ல கிறிஸ்தவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி நாங்களே எங்களை மெச்சிக் கொண்டவர்களாய் சுயநீதிக்கு பின்பதாக போய்விடுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே மிகுந்த ஜாக்கிரதையாய் இன்றைக்கு உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கன்னு சொல்லி நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். வசனம் சொல்லுகிறது, அங்க கீழே வாசிப்போம் என்று சொன்னால், வசனம் சொல்லுகிறது, மோசே 5வது வசனம், மோசே நியாய பிரமாணத்தினால் ஆகும் நீதியை குறித்து இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறான். ஆகவே இந்த இப்படிப்பட்ட வசனங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நான் நியாய பிரமாணத்தின் சில காரியங்களை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பழைய பிரமாணங்களுக்குள்ள எங்களை உட்புகுத்தி கொண்டு சரியான சத்தியத்தை நாங்கள் வெளிப்படுத்தாமல் புரிந்து கொள்ளாமல் பிரமாணத்தை நான் கைப்பற்றியிருக்கிறேன், ஆகவே என்னுடைய சுயநீதி அநேகரை பார்க்கிலும் பெட்டரா இருக்கிறது, அநேகரை பார்க்கிலும் என்னுடைய நீதி பரவாயில்லை ஆண்டோடைய பார்வைக்கு முன்பதாக என்று சொல்லி எங்களை மெச்சிக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அங்கே மோசே சொன்னது போல நியாய பிரமாணத்தின்படி செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நியாய பிரமாணத்தின்படி செய்கிறவன் தான் பிழைப்பான். அப்படியானால் இந்த நியாய பிரமாணத்தை நாங்கள் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறோமா? இல்லவே இல்லை.
எங்களுடைய வாழ்க்கையில நியாயப்பிரமாணத்தை நாங்கள் நிறைவேற்ற முற்படுவோமாகில் நாங்கள் தோற்று போகிறவர்களாய் மாறிவிடுவோம். ஏனென்று சொன்னால் ஒரு மனுஷனால அதை எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியாது என்று சொல்லி ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அந்த பிரமாணத்தை நிறைவேற்ற அவர் இந்த உலகத்துக்கு தந்தருளினார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனுஷ ரூபம் எடுத்து அவர் எங்களுக்காக அந்த நியாய பிரமாணத்தின் நியதியை நிறைவேற்றினார் சிலுவையிலே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்கின்ற அந்த பிரமாணத்தை அவர் சிலுவையில் நிறைவேற்றினது நிமித்தம் புதிய உடன்படிக்கையின் பிரமாணத்துக்குள் நானும் நீங்களும் உட்புகுத்தப்பட்டிருக்கிறோம். என் இயேசு கிறிஸ்துவினால் அவர் சிலுவையில் செய்த காரியத்தின் மூலமாய் நியாய பிரமாணத்தின் நியதிகள் எல்லாவற்றையும் நாங்கள் நிறைவேற்றி அந்த நியாய பிரமாணத்தை செய்த மனுஷர்களாய், மனுஷனாய் மனுஷியாய் நானும் நீங்களும் இன்றைக்கு மாறி இருக்கிறோம். ஆகவே அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக நாங்கள் பிழைக்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தான் நாங்கள் இந்த நியாய பிரமாணங்களை நிறைவேற்றினவர்களாய் மாறிவிடுகிறோம். ஆகவே கிறிஸ்துவை அந்த இடத்துல விட்டு நீக்கி விடுவோம் என்று சொன்னால் எங்களுடைய சுய நீதி அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. சொல்லிக் கொள்ளுவதற்கென்று எங்களிடத்துல எந்த நீதியும் கிடையாது. நியாயப்பிரமாணத்தை நான் நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லுவதற்கு அங்கே ஒன்றுமே இல்லை. ஏனென்று சொன்னால் அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எந்த பிரமாணத்தை நாங்கள் நிறைவேற்றி விடவில்லை. கிறிஸ்துவின் மூலமாய் மாத்திரமே எங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிரமாணங்களையும் நாங்கள் நிறைவேற்றின மகனாய் மகளாய் தேவனுடைய புத்திரராய் நாங்கள் மாறி இருக்கிறோம். அன்பானவர்களே, நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, உங்களை குறித்து எப்படிப்பட்ட சிந்தனையோடு இருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் ஒருவரை ஆண்டவர் உங்களுக்கு அதை உணர்த்துவாராயிருந்தால், நீங்க ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து தேவனுடைய பிள்ளையாய் மாறி இருந்தாலும், காலப்போக்கிலே நீங்கள் கைப்பற்றி கொண்டு வருகிற காரியங்களின் நிமித்தம், கடமையாய் செய்து கொண்டிருக்கிற காரியங்களின் நிமித்தம் உங்களுடைய சுய நீதி உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி நினைத்தவர்களாய் மறுபடியுமாய் நியாய பிரமாணத்துக்குள்ளே நீங்கள் உங்களை செலுத்தி விட்டிருப்பீங்கன்னு சொன்னா, இடறுதலுக்கான கல்லில் இடறினவர்களாய் நீங்கள் மாறி போவீங்க. இங்கே அதே ரோமர் 9வது அதிகாரம் சொல்லுகிறது 32வது வசனத்திலே, என்னத்தினால் என்றால் அவர்கள் விசுவாசத்தினாலே அதை தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடினபடியால் அதை அடையவில்லை, இடறுதலுக்கான கல்லில் இடறினார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகவே நாம் பெற்றுக்கொண்ட அந்த பெரிய ரட்சிப்பின் புத்திர சுவிகாரத்தின் அங்கீகாரத்தை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு, இடறி விடாதபடிக்கு, நாங்கள் செய்து வருகிற கிறிஸ்தவம் என்கின்ற மதத்தின் பேரில் நாங்கள் செய்து வருகிற கிரியைகளின் நிமித்தம் எங்களுடைய சுய நீதியை நாங்கள் நிலைநாட்டாதபடிக்கு மறுபடியும் let's go back to basics. இங்க 9வது 10வது வசனம் சொல்லுகிறது 10வது அதிகாரத்திலே என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். எனக்கு அன்பானவர்களே, நாங்க ஆண்டோட இடத்துல காட்ட வேண்டியதெல்லாம் அவர் மூலமாய் நான் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றியிருக்கிறேன், அவர் மூலமாய் உண்டாகிற அந்த தேவ நீதியை என்னுடைய வாழ்க்கையிலே நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி விசுவாசிக்கிற விசுவாசம்தான் எங்களுக்கு நீதியாய் எண்ணப்படும். அந்த விசுவாசத்தை அருளுகிறவரும் தேவன்தான். ஆகவே முழுக்க முழுக்க அவருடைய கிரியைகளினாலே நாங்கள் நீதிமானாக்கப்படும் போது நாங்கள் மேன்மை பாராட்டாங்க ஒன்றுமில்லை என்கின்ற உண்மையை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளும் போது உண்மையிலே தேவனுடைய புத்திரராய் மாறி அந்த புத்திர சுவிகாரத்தின் சுதந்திரத்தை அனுபவிக்கிறவர்களாய் நாங்கள் மாற முடியும் என அன்பானவர்களே. ஆகவே இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் இப்படியான ஒரு காரியத்துல பின்மாற்றம் அடைந்திருப்பீங்கன்னு சொன்னா, அநேகத்துல நாங்கள் நினைக்கிறோம் பின்மாற்றம் என்பது ஏதோ பாவத்துல விழுந்து ஆண்டவருக்கு செய்யக்கூடாத ஒரு காரியத்தை செய்து அல்லது தேவனை விட்டு விலகி போய் தேவன் தெய்வம் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறதுனால நாங்கள் பின்மாற்றம் அடைந்து விட்டோம் என்று. அது மாத்திரமல்ல பின்மாற்றம், அங்கே ரட்சிக்கப்பட்ட பின்பு தேவனுடைய நீதியை விசுவாசத்தினாலே அனுபவிக்காமல் சுய நீதியை நாங்கள் நிலைநாட்ட விரும்பும் போது அங்கே நியாயப்பிரமாணத்தின் பிரமாணங்களை நான் கை கொள்ளுகிறேன் என்று சொல்லி எங்களுடைய சுய கிரியைகளை நாங்கள் மேன்மை பாராட்ட ஆரம்பிக்கும் போது நாங்கள் பின்மாற்றம் அடைந்த கிறிஸ்தவர்களாய் நாங்கள் மாறிவிடுகிறோம். ஆகவே மிகுந்த ஜாக்கிரதையா நாங்கள் இருக்க வேண்டும் என அன்பானவர்களே. அது மாத்திரமல்ல, அங்கே ரோமர் 8வது அதிகாரம் 15வது 14வது 15வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், மேலும் அவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று சொல்லி அங்கே பவுல் நமக்கு ஞாபகப்படுத்துவதை நாங்கள் இங்கே வாசிக்கிறோம்.
நாங்கள் தேவனுடைய புத்திரராய் ஆகியிருக்கிறதுனால இன்றைக்கு நானும் நீங்களும் அவருடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறோம் என்கின்ற ஒரு தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆகவே திரும்பவும் பயப்படுகிறதற்கு நாங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. அங்கே பவுல் இதை சொல்லும் போது நீங்கள் திரும்பவும் பயப்படுகிறதற்கு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், அங்கே நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பாடு, புத்திர சுவிகாரத்தை பெற்ற பின்பாடு, தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்பட்ட பிற்பாடும் கூட உங்களுடைய வாழ்க்கையில அநேக நேரத்துல நாங்கள் பயப்படுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். பயப்படுதல் என்பது ஒரு பிசாசுக்கு நாங்கள் இடம் கொடுக்கிறதுக்கு சமமாய் இருக்கிறது. அநேக நேரத்துல கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில நாங்கள் ஏதோ ஒன்று இரண்டு விஷயங்களை நாங்கள் இடறி போகும்போது உடனே நாங்க பயந்து போனவர்களாய், ஐயோ நான் பாவத்துல மறுபடியுமாய் விழுந்து விட்டேன், என் தேவனை நான் தேடுவதற்கு நீ தகுதி இல்லை, அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்கு நான் தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டு ஆண்டவரிடத்துல திரும்ப வருவதற்கு பயந்தவர்களாய் அங்கே எட்டே எட்ட நின்று போகிறவர்களாய் நாங்கள் நின்று விடுகிறோம். அன்பானவர்களே, தேவனுடைய புத்திர சுவிகாரத்தை பெற்ற நாங்கள் திரும்பவும் அந்த பயத்தின் அடிமைத்தனத்துக்குள் உட்புகாமல் எங்களை காத்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் விழுந்து போயிருப்பீங்கன்னு சொன்னா, ஏதோ ஒரு காரியத்துல ஆண்டவருடைய கற்பனையை மீறி நடந்து இருப்பீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் எப்படி அந்த இளைய குமாரனுக்காக அந்த தகப்பன் வாசல் அருகில நின்று காத்து கொண்டிருந்தாரோ, அதே போல தேவன் உங்களுடைய தகப்பன், உங்களுக்காக சிலுவை சுமந்தவர், உங்களுக்காக ரத்தம் சிந்தின அந்த கல்வாரியின் நாயகன் வாசல் அருகே நின்று காத்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை மறந்து விடவில்லை. ஐயோ ஒரு இடத்துல நீங்க தவறி விட்டீங்களே, இனி அந்த புத்திர சுவிகாரத்தை உன்னிடத்துல இருந்து பறித்து விடுவேன் என்று சொல்லி அவர் பறித்து மறுபடியும் உங்களை அடிமைத்தனத்தை நுகத்துக்குள்ள அங்கே ஆண்டவர் உட்புகுத்துகிற தேவன் அல்ல. அவர் நல்ல தகப்பனாய் இருக்கிறார். இந்த உலகத்துல இருக்க தகப்பன்மாரே எங்களுக்கு அப்படி செய்ய மாட்டாங்க. பிழை செய்த பிள்ளைகளை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பன் இருக்கிற இந்த உலகத்துல, இந்த உலக தகப்பன்களை காட்டிலும், எங்களை உலகத்தின் பெற்றோர்களை காட்டிலும் பல பல மடங்கு உன்னதமான தேவனை தகப்பனாய் கொண்டிருக்கிற எனக்கும் உங்களுக்கும் அந்த தேவன் எப்படி எங்களை தள்ளி விடுவார்? எப்படி மறுபடியுமாய் அந்த அடிமைத்தனத்தின் நுகத்துக்குள்ள எங்களை தள்ளிவிட முடியும்? நாங்களா எங்களை அடிமத்து நுகத்துக்குள்ள தள்ளினால் மாத்திரமே நாங்கள் மறுபடியும் விழுந்து போவோமே தவிர அவர் ஒருபோதும் எங்களை தள்ளி விடுவதில்லை. ஆகவே அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த புத்திர சுவிகாரத்தை சுதந்திரத்தின் வல்லமையை புரிந்து கொண்டவர்களாய், ஐயோ நான் விழுந்து விட்டேன், ஆனாலும் என்னுடைய தகப்பன் என்னுடைய வாசலருக்கு எனக்காக காத்து கொண்டிருக்கிறார், அவருடைய வேலைக்காரர்கள் கூட என்னை விட அதிகமாய் நன்றாக சாப்பிடுகிறார்கள் என்று சொல்லி அந்த இளையகுமாரன் புரிந்து கொண்டவனாய் மறுபடியுமாய் தன்னுடைய தகப்பனிடத்துக்கு ஓடி வந்தானோ, அதே போல இன்றைக்கு நானும் நீங்களும் ஒருவேளை விழுந்து போயிருப்போம் என்று சொன்னால் ஆண்டவரை விட்டு தள்ளி போகாதபடிக்கு மறுபடியும் அவரிடத்துல ஓடி வந்து, தகப்பனே நான் உம்மை ஏற்றுக்கொள்ளு, உம்மிடத்துல வருகிறேன் ஆண்டவரே, என்னை மன்னியுங்க, என்னுடைய தவறுதலை மன்னியுங்க ஆண்டவரே, இடறி போய்விட்டேன் ஆண்டவரே, என்னை மறுபடியுமாய் ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த புத்திர சுவிகாரத்தின் சுதந்திரத்தை நான் இழந்து விடாதபடிக்கு என்னுடைய ரட்சிப்பை நான் காத்து கொள்ள ஆண்டவரே நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. ஏனென்று சொன்னால் என்னுடைய கிரியைகளினால நான் நீதிமானாக்கப்படுவதில்லை ஆண்டவரே, உம்முடைய கல்வாரி நிமித்தம், இயேசு கிறிஸ்து எனக்காக செய்த சிலுவை மரணத்தின் நிமித்தம், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த அந்த உயிர்த்தெழுதலின் நிமித்தம் நான் உம்முடைய புத்திரனாய் மாற்றப்பட்டிருக்கிறேன். அந்த கிரியை நிமித்தம், என் தேவன் சிலுவையில் செய்த கிரியையின் நிமித்தம், அவர் நிறைவேற்றின அந்த பிரமாணத்தின் காரியத்தின் நிமித்தம் ஆண்டவரே உம்முடைய நீதியை மறுபடியுமாய் எனக்கு தாங்க ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை மறுபடியுமாய் என் மீது காட்டுங்க ஆண்டவரே என்று சொல்லி உடைய பாதத்திலே எங்களை சமர்ப்பிக்கும் போது மறுபடியுமாய் அவர் தன்னுடைய பிள்ளைகளாய் எங்களை ஏற்றுக்கொண்டு அவர் எங்களுக்காக சாட்சி கொடுக்கிறவராயிருக்கிறார். நாம் 17வது வசனம் சொல்லுகிறது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாயே தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்குடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். ஆதலால் இக்காலத்து பாடுகளினி நம்மில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன் என்று பவுல் எவ்வளவு தைரியமாய் சொன்னாரோ, அதே போல இந்த உலகத்தின் பாடுகள், இந்த உலகத்தின் காரியங்கள் ஒருபோதும் என்னுடைய தேவன் எனக்காக வைத்த காரியம், அவர் என்னை புத்திரனாய் மாற்றின அந்த புத்திர சுவிகாரத்தின் சுதந்திரத்தில இருந்து இக்கால பாடுகள் ஒன்றும் என்னை பிரிக்காது என்கின்ற முழு திடமான நம்பிக்கையோடு ஆண்டவரை நெருங்கி சேருகிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும் என அன்பானவர்களே, ஒவ்வொரு மாதமும் மாதத்தின் முதலாவது ஞாயிற்றுக்கிழமையில திருவிருந்து எடுக்கும் போது இந்த ஒரு ஒப்பந்தத்தை மறுபடியுமா ரெனியூ பண்ணி கொண்டு புதுப்பித்து கொண்டு மறுபடியுமாய் அவரோடு நெருங்கி சேர்ந்து, ஆண்டவரே என்னுடைய நீதி இல்லப்பா, உம்முடைய நீதி நிமித்தம் நான் உம்முடைய நீதியை தரித்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி விசுவாசத்தை வெளிப்படுத்தினவர்களாய் அதை வாயினாலே அறிக்கை செய்து அதை பெற்று அனுபவிக்கிறவர்களாய் நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் எங்கள் மீது வைத்திருக்கிற நுகம் அங்கே எங்களை பாடுபடுத்துகிறதல்ல, அது லேசான நுகமாய் இருக்கிறது. ஆகவே அதை புரிந்து கொண்டவர்களாய் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க வேண்டிய சுதந்திரத்தை அனுபவிக்கிறவர்களாய் நாங்கள் வாழ வேண்டும். நொந்து கொண்டு ஐயோ கஷ்டமா இருக்குதே, பாவத்திலிருந்து விலகி வாழுவதற்கு கஷ்டமா இருக்கிறதே, ஆண்டவருடைய காரியங்களை செய்வதற்கு கஷ்டமா இருக்கிறதே, அந்த பிரமாணத்தை கை கொள்வதற்கு கஷ்டமா இருக்கிறதே என்று சொல்லி நொந்து கொண்டு வாழாமல் ஆண்டவர் எங்களுக்காக செய்த காரியத்தை அனுபவித்து வாழுகிறவர்களாய் நானும் நீங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களோடு நீங்க பேசின வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. நீங்க உம்முடைய ஆண்டவரே உம்முடைய கிரியையினாலே, நீங்க சிலுவையில் நிறைவேற்றின கிரியையினாலே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை பெற்று தந்திருக்கிறீங்கப்பா. உம்முடைய நீதியை எங்கள் மீது தரித்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆகவே நாங்கள் மதத்திற்கென்று வைராக்கியம் கொள்ளாமல் தேவன் மீது நான் வைராக்கியமா இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மத வைராக்கியத்துக்குள் எங்களை உட்புகுத்தி விடாமல் ஆண்டவரே உண்மையிலேயே தேவ பக்திக்குரிய வைராக்கியத்தினால், தேவ நீதியை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தின் வைராக்கியத்தினால் நிறைந்தவர்களாய் என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்ற முழு நம்பிக்கையோடு முழு விசுவாசத்தோடு ஆண்டவரே எங்களுடைய கண்களால் காணாத அந்த நித்திய ஜீவனை ஒரு நாள் காண்போம் என்கின்ற நம்பிக்கையோடு முழுக்க முழுக்க அதற்கு காத்திருக்க எங்களுக்கு நீங்க பலத்தை தாங்க சுவாமி. இந்த காத்திருக்கிற இந்த சமயத்துல ஆண்டவரே இந்த உலக பாடுகளின் நிமித்தம், இந்த உலக துன்பங்களின் நிமித்தம் சோர்ந்து விடாதபடிக்கு தகப்பனே பெலன் கொண்டவர்களாய், உமக்குள் பெலன் கொண்டவர்களாய் மறுபடியும் பயத்தை நுகத்துக்குள் எங்களை உட்புகுத்தி விடாதபடிக்கு ஆண்டவரே எந்த காரியமாய் இருந்தாலும் ஆண்டவரே நாங்க ஒருவேளை எங்களுடைய கிரியைகளின் நிமித்தம் ஒருவேளை உம்மை விட்டு விலகி போயிருந்தாலும் அல்லது உம்முடைய ஆண்டவரே உம்முடைய நீதியை நாங்கள் பின்பற்றாமல் விசுவாசிக்காமல் உம்முடைய சுய கிரியைகளை விசுவாசித்தவர்களாய் என்னுடைய சுய கிரியைகளை நம்பினவர்களாய் நாங்கள் விலகி இருப்போம் என்று சொன்னால் மறுபடியுமா எங்களை கட்டி எழுப்புங்க ஆண்டவரே. உம்மோடு கூட இணைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களாகிலும் ஆண்டவரே யாராவது இருந்தா ஆண்டவரே இந்த ஒரு காரியத்துல உம்மை விட்டு விலகி போய் என் தகப்பனிடத்துல நான் மறுபடியும் போக முடியுமா? எனக்கு அவர் பெற்றுத்தந்த அந்த புத்திர சுவிகாரத்துக்கு நான் இன்னும் தகுதியுள்ளவனா இருக்கிறேனா, தகுதியுள்ளவளா இருக்கிறேனா என்று சொல்லி அங்கலாய்த்தவர்களா இதை கேட்டுக்கொண்டிருந்தார் தகப்பனே உம்முடைய நீட்டப்பட்ட கரம் அவர்களை நோக்கி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு மறுபடியும் உம்முடைய அன்பின் கரத்துக்குள் ஓடி வந்து உம்மை அணைத்து கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே நான் ஆண்டவரை விட்டு விலகி விட்டேன் என்று சொல்லி இன்னும் இன்னும் அதிகமாய் விலகி போய்விடாதபடிக்கு சுவாமி என் தேவன் அவருடைய கரத்தினால் விரித்து எனக்காக அவர் என்னை அணைத்து கொள்ள காத்திருக்கிறார் என்கின்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டு உம்மிடத்துல ஓடி வர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உன்னை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், உன்னுடைய புத்திர சுவிகாரத்தை நீ இழந்து விட்டாய், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை இழந்து விட்டாய் என்று சொல்லி பிசாசானவன் பொய்களின் மேல் பொய்களை சொல்லி அவர்களை இன்னுமா உம்மை விட்டு பிரித்து கொள்ள நினைத்து ஆண்டவரே அவர்களை ஆண்டவரை அங்கலாய்க்க பண்ணி கொண்டிருந்தால் அவனுடைய எல்லா பொய்களும் அவனுடைய எல்லா கட்டுக்களும் இயேசுவின் நாமத்தினால் எப்பொழுதே உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவனுடைய பொய்கள் எல்லாம் அவனுடைய கட்டுக்கதைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த பொய்களின் அதிகாரங்கள் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயல்படாமல் இயேசுவின் நாமத்தினாலே செயலிழந்து போகும்படியாய் கட்டளை கொடுக்கிறேன் தகப்பனே. நீங்க பெற்றுத்தந்த அந்த விடுதலையை முழுவதுமாய் அனுபவித்து ஆண்டவரே உம்மோடு கூட நாங்க சேர்ந்து ஒப்புரவாகி உம்முடைய ஆவியின் பலத்தினால் வாழுகிற வாழ்க்கையை அனுபவித்து வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது சுகவீனத்தோடு பலவீனத்தோடு ஆண்டவரே பல தோல்விகளோடு போராட்டங்களோடு கேட்டுக்கொண்டிருந்தால் வாழ்க்கையில் இன்றைக்கு தான் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும், ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும். தகப்பனே, நீங்க கிரியை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். நன்றி சிஸ்டர், அருமையான வார்த்தை.